எல்லோருக்கும் வணக்கங்க. தோட்டத்தில் வந்து ஒரு 4-5 முள்ளங்கி இருந்துச்சுங்க. சும்மா வீட்டுக்கெல்லாம் நட்டுருந்தது, கொஞ்சம் ஊறி இருந்தது, அதை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சாம்பார் ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. சும்மா சிம்பிளான சாம்பார் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் நார்மலாக வாங்குற துவரம் பருப்பு இல்லாமல் ரேஷனில் வாங்குற துவரம் பருப்பு வச்சு சூப்பராக வந்து செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பருப்பு எல்லாமே வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சட்டியில் போட்டு தான் வேக வைக்கணும். மண் சட்டி இல்லைனா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு சட்டியில் தான் நம்ம வேக வைக்கணும். அந்த குக்கரில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து அப்படி குழஞ்சி போயிடும், டேஸ்ட்டே இருக்காது. இந்த மாதிரி வந்து நல்லா பக்குவமாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சட்டியில் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பருப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கனாலே நல்லா வெந்து வந்துடுங்க. மூடி எதுவும் போட வேண்டாம், பொங்கி வந்துகிட்டே இருக்கும். அப்படியே வந்து ஓப்பனில் வச்சுட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முள்ளங்கியை வந்து தனியாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். முள்ளங்கியில் வந்து ஒரு ரா ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அந்த ஒரு பச்சை வாடை வரும் இல்லைங்களா, அதுக்கு வந்து நல்லா வந்து நம்ம தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் வந்து முள்ளங்கியை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு நல்லா வந்து நம்ம கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வரைக்குமே நல்லா வறுத்துடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் முள்ளங்கி வந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்த முள்ளங்கி தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு தாளித்து விட்டுக்கலாங்க. கடாயில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 வரமிளகாய், 10 பல் பூண்டை வந்து 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவரபுளாக இருக்கும். 2 கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 பழுத்த தக்காளி பழமாக எடுத்துகிட்டு அதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட போகிறோம். நல்லா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா மசிஞ்சு வந்துடணும். இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற முள்ளங்கியை வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே வந்து குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து மற்ற மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் வந்து லைட்டாக வந்து ஆயிலையும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து புளித்தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இருக்குங்க, அந்த புளியை வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு வந்து கடைஞ்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து குக்கரில் வேக வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப குழஞ்சிரும். ஆனால் வந்து நம்ம இந்த மாதிரி தனியாக வேக வைக்கும்போது நீங்கள் கடைஞ்சாலுமே உங்களுக்கு பருப்பு பருப்பாக இருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும், வலுவலுன்னு இல்லாமல் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து மாவு மாதிரி உங்களுக்கு அந்த குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்காது. அதனால் கொஞ்சம் பருப்பு வந்து அதிகமாக போட்டு நீங்கள் வந்து குழம்பு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியோட்டு நம்ம வச்சுக்கலாங்க குழம்பு. ஃபைனலாக வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். முள்ளங்கி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வதக்கி இருக்கோம். அது இல்லாமல் நம்ம மறுபடியும் வந்து தாளிக்கும் போது வதக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே வெந்து வந்துடுங்க. குழம்பு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் சேர்த்துனா அந்த தாளிப்புல இருக்கு இல்லைங்களா, அதோட வாசனையோட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பருப்பு வைக்கிற வேலைக்கு நம்ம ரேஷன் பருப்பை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.